This video sponsor by BuyMote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலேயே உங்களுக்கு கிடைக்குது. இதோட நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். பொறியியல் அதிசயம், உலகம் வியக்கும் செனாப் ரயில் பாலம், இருபது வருட வெயிட்டிங் ஓவர். என்னென்ன சிறப்புகள்? ரிக்டர் அளவுகோலில் எட்டு என்ற அளவுக்கு நிலநடுக்கம் வந்தாலும் தாங்கி நிற்கக்கூடிய அளவு வலிமை கொண்டதாக கட்டப்பட்டுள்ள செனாப் ரயில் பாலத்தில் அனைத்து பயணிகளும் இன்னும் ஓரிரு மாதங்களில் நிறைவடைய உள்ளது. இந்த பாலம் பயன்பாட்டுக்கு வந்தால் காஷ்மீர் மக்களுக்கு விரைவில் தடையின்றி நேரடி ரயில் சேவை கிடைக்கும். பாலத்தின் சிறப்பம்சங்கள் பற்றி இங்கே பார்க்கலாம். உலகிலேயே உயரமான பாலமாக கருதப்படும் Chenab railway பாலம் கட்டமைப்பு பணிகள் முடிந்த விரைவில் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. பொறியியல் அதிசயமாக கருதப்படும் இந்த செனாப் ரயில் பாலம் கட்டமைப்பு பணிகள் கிட்டத்தட்ட முடிந்து உள்ளன. தற்போது காஷ்மீர் மாநிலத்தில் ஜம்மு, உத்தர உத்தம்பூர், கட்டாரா, ஸ்ரீநகர், காசிகுண்டா, பாரமுல்லா இடையே மொத்தம் உள்ள முன்னூற்றி நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் முன்னூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ப பணிகள் முடிந்துவிட்டன. ரியாசி கட்டாரா இடையே மட்டும் பதினேழு கிலோமீட்டர் தூரத்திற்கு இமயமலையை உடைத்து ரயில் பாதை அமைக்கப்பட்டு வருகிறது. ஓரிரு இடங்களில் மட்டும் பணிகள் இன்னும் முடிக்கப்பட வேண்டியுள்ளன. இந்த பணிகளுக்கு ஜனவரி மாதத்தில் முடிக்கப்பட இருக்கின்றன. இந்த பணிகள் எல்லாம் ரூபாய் நாற்பத்தி மூணாயிரத்தி பன்னெண்டு கோடி செலவில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பாலம் அமைக்கும் பணிகள் முடிந்த பிறகு காஷ்மீர் மக்களுக்கு தங்கு தடையின்றி ரயில் சேவை கிடைக்கும். உலகில் மிக உயரமான ரயில்வே பாலம் என்ற சாதனையை படைத்துள்ள செனாப் பாலம் கடல் மட்டத்தில் இருந்து பதினாறாயிரம் அடி உயரத்திலும் செனாப் ஆற்று மட்டத்தில் இருந்து முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்திலும் அமைந்துள்ளது. அதாவது பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள ஈஃபில் டவரை விட முப்பத்தைந்து மீட்டர் கூடுதலாக உயரமாகும். இந்த பாலத்தில் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி ரயிலை ஓட்டி பாதுகாப்பு கமிஷனர் ஆய்வு செய்ய இருக்கிறார். முப்பது ஆண்டு கால திட்டமான ஜம்மு, உத்தம்பூர், கட்டாரா, ஸ்ரீநகர், காசிகுண்டு, பாரமுல்லா இடையிலான புதிய ரயில் திட்டம் விரைவில் நனவாக இருக்கிறது. அடுத்த மாதம் செனாப் மேம்பாலத்திலும் ரயில் போக்குவரத்து தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் ஜம்மு முதல் பாரமுல்லா வரை முன்னூற்றி நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு தங்கு தடையில்லாமல் ரயில் போக்குவரத்து தொடக்கம் இருக்கிறது. இந்த பாலம் பயன்பாட்டிற்கு வந்தால் இனி கன்னியாகுமரி முதல் ஜம்மு ஸ்ரீநகர் வழியாக பாரமுல்லா வரை ரயில்கள் இயக்க முடியும். இதனால் ஜம்மு காஷ்மீர் பொருளாதார வளர்ச்சியை எட்டும். பாலத்தில் உள்ள சிறப்பம்சங்கள்: கடல் மட்டத்தில் இருந்து பதினாயிரம் அடி உயரத்திலும் செனாப் நதியில் இருந்து முன்னூற்றி ஐம்பத்தைந்து மீட்டர் உயரத்திலும் உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.